ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட சுஜி சுரேஷ். அடுத்த கதையில் உங்களுடன் இணைகிறேன். இந்த கதையின் பெயர் இணையும் இரு குடும்பங்கள். அன்னை மிகவும் பரபரப்பாக விடிந்தது ராஜிக்கு. அவள் ஒரே மகளை பெண் பார்க்க வருகிறார்கள். ரேணு எழுந்திருமா, இன்று அலுவலகத்திற்கு விடுமுறை சொல்லிட்டியாமா என்று கேட்டுக்கொண்டே கமகம என்று காஃபி கலந்து கொண்டு உள்ளே வந்தாள். அம்மா, ஆறு மணி தானேம்மா ஆகிறது, இன்னும் பத்து நிமிஷம் தூங்குறேனேம்மா என்று கொஞ்சினாள் ரேணு. ஏண்டி, நாளைக்கு திருமணம் ஆயிற்று என்றால் நீ இப்படி நீட்டி தூங்க முடியுமாடி? வா, ரெண்டு பேரும் குளிச்சு முடிச்சுட்டு அப்பா நடைப்பயிற்சி சென்று வருவதற்குள் ரெடியாகி விட்டால்தான் நம்ம கோவிலுக்கு போக முடியும். என்னம்மா என்று கூறி சோம்பல் முறித்து கொண்டே, அம்மா உன் காஃபி பிரமாதம் ராஜி என்று செல்லமாக அம்மாவின் கன்னத்தில் முத்தமிட்டாள். சி, நாளை மாமியார் காஃபி கொடுத்தாலும் இப்படி தான் செய்வியாடி என்று கேட்க, யார் காஃபி கொடுத்தாலும் என் புருஷனே காஃபி கொடுத்தாலும் இப்படி தான் நான் செய்வேன் என்று கண்ணடித்தாள். ராஜியின் மனது, கடவுளே, இந்த பெண்ணிற்கு புரிந்து கொள்ளக்கூடிய இடமாக இன்று வாய்க்கணுமே என்று வேண்டிக் கொண்டாள். ஒரே மகள் என்றாலும் அவளை மகன் போல் தைரியமாகவும் ஏதாவது பிரச்சனை என்றால் அமைதியாக கையாளக்கூடிய திறனையும் எல்லா வேலைகளையும் சொல்லிக் கொடுத்தே வளர்த்திருந்தார்கள். கணவன் செல்வா, ராஜி காஃபி கொடுமா, நீங்களாம் ரெடியா என்று கேட்டுக்கொண்டே வந்தார். நானும் ரேணுவும் பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடுவோங்க, நீங்களும் வந்தால் நம்ம கோவிலுக்கு சென்று வந்து தான் நம்ம ஏதாவது டிஃபன் சமையல் எல்லாம் ஆரம்பிக்கணும் என்றார். அடுத்த பத்தாவது நிமிடத்தில் ரேணுவே கார் ஓட்ட மூவரும் முருகனுக்கு அர்ச்சனை செய்து இன்று வரக்கூடிய பிள்ளை நல்ல குணம் கொண்டு ரேணுவை காலம் முழுவதும் அன்பாக பார்த்து கொள்ளக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டார்கள் ராஜியும் செல்வாவும். அப்பா அம்மா, இங்கே ஒரு புதிய ரெஸ்டாரண்ட்டு ரத்னா கஃபே என்று திறந்து இருக்கிறார்கள்மா, நம்ம இன்னைக்கு இங்கே அங்கேயே போய் டிஃபன் சாப்பிட்லாமா, இங்கே சாம்பார் இட்லி சூப்பராக இருக்கும், நீ ப்ளீஸ்மா என்று தன் அகல விழிகளை விரித்து கூற, போலாமே ராஜி என்று பார்க்க அவளும் சரிங்க என்று தலையாட்டினாள். வரும்பொழுது வேலை செய்யும் மாலாவிற்கும் பார்சல் வாங்கி கொண்டு வந்தார்கள். சிறு வயதிலிருந்தே ரேணுவை பார்த்து கொள்ள மாலா வந்துவிட்டதால் எல்லோருமே அவளிடம் அன்பாகவே பழகுவார்கள். அவள் கணவனும் சிறு வயதிலேயே இறந்து விட்டதால் ஒரே மகளுக்கும் திருமணம் செய்து இப்போது இவர்களுடனே இங்கேயே தங்கி கொண்டாள்.
அன்று தன் அலுவலகத்திற்கு லீவு சொல்லி அவர்கள் முக்கியமான சில வேலைகளை மட்டும் முடித்து தரும்படி கூற தன் அறைக்கு சென்று பணியில் ஈடுபட்டாள். சிறிது நேரத்தில் மாலா அவள் அறை சுத்தம் செய்ய வர ரேணு தன் அலமாரியிலிருந்து ஒரு புது புடவையை மாலாவிடம் கொடுத்து, ஆண்டி இன்று மாலை நீங்கள் இந்த புடவை தான் கட்டிக்கணும் என்று அன்பாக கொடுத்தாள். ரேணு கண்ணு, எனக்கு எதுக்குமா, சும்மா தான் என்று எனக்கு எதுக்குமா என்று கேட்க, சும்மா தான் ஆண்டி என்று புடவையை பிரித்து காண்பித்தாள். மேட்சிங் ரவிக்கை இருக்குதானே என்று கூற மாலாவும் என்கிட்ட இதே கலரில் இருக்குடா கண்ணு என்று ரேணுவை கட்டி கொண்டாள். மாலாவும் ராஜியும் மாலை சிற்றுண்டிக்கு ஏற்பாடு செய்ய ஆரம்பித்தார்கள். ரேணுவும், அம்மா சஞ்சய்க்கு பால் பாயசம் மில்க் மேடு போட்டு செஞ்சால் ரொம்ப பிடி பிடிக்குமா என்று கூறினாள். ராஜியும் முதலில் பாதாம் கேக், பன்னீர் பக்கோடி மற்றும் பஜ்ஜி கொடுத்து காஃபி கொடுத்துலாண்டி, கொஞ்ச நேரம் கேப் கொடுத்து பாயசம் கொடுக்கலாமா என்று கேட்க செல்வாவும் சூப்பர் ஐடியா என்று கோரஸாக ரேணுவுடன் கூறினார்கள். ரேணுவும் சிம்பிளாக மேக்கப் செய்து நீல நிற மைசூர் சில்கில் பச்சை நிற பார்டர் வைத்து கஸ்டமைஸ் செய்த புடவையை கட்டி பச்சை நிற நெக்லஸ் வளை என்று அலங்காரம் செய்து அப்பாவின் அறையில் இருந்தாள். சரியாக மாப்பிள்ளை வீட்டார் ஐந்து மணிக்கு வருவதாக கூறியிருந்தார்கள். மாலா மல்லி சரத்தை அழகாக ரேணுவிற்கு வைத்துவிட்டு, கண்ணு என் கண்ணே பட்டுவிடும் என்று திருஷ்டி சொடுக்கினாள். இங்கே சஞ்சய் வீட்டில் கௌரி, டேய் இன்று ரேணு வீட்டிற்கு நம்ம பெண் பார்க்க போகிறோம், மூணு மணிக்கு வந்துடுடா என்று கேட்டுக்கொண்டாள். அவனிடம் காஃபியை கொடுத்து கொண்டேன். அப்பா ராஜனோ, கௌரி அவன்தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்று இன்னைக்கு நானே என்று ஞாபகப்படுத்த, அட ஆமாம்ப்பா நான் தான் மறந்தே போயிட்டேன் என்று தன் தலையில் குட்டி கொண்டாள். மாடி அறையிலிருந்து படி இறங்கிய சஞ்சய், அம்மா எனக்கு மூணு மணி வரைக்கும் ஒரு அர்ஜென்ட் செமினார் இருக்குமா, வீட்டிலேருந்து தான் ஆன்லைனில் இருக்கேன், பிறகு நான் நாலு மணிக்கு ரெடி ஆகிட்டு டான்னு வந் வந்துடுவேன், நம்ம கிளம்பிடலாம். ராஜன் சஞ்சயிடம் மூணு பேருமா போக வேண்டாண்டா என்று கூற, அப்பா என்னோடய ஃப்ரெண்டு ராம்ஜியும் அவன் ஒய்ஃபும் வராங்கப்பா, don't worry date என்று அவ அவரை செல்லமாக த தட்டிவிட்டு தன் வேலையை பார்க்க தொடங்கினான். கௌரி, எங்க கொஞ்சம் காரை எடுத்தீங்கன்னா நம்ம பழம் பூ எல்லாம் வாங்கணுங்க, அப்படியே ரேணுக்கு ஒரு புடவையும் வாங்கணுங்க என்று கூற சஞ்சய் தன் அறையிலிருந்து, அம்மா அவளுக்கு ரொம்ப ஜெரிகை இல்லாத லைட் வெயிட் சாரி, தாமரை ரோஸ் கலரில் புடவை இடுமா என்றான். அதை கண்டு சிரித்து கொண்டே கௌரியும் சரிப்பா அதே மாதிரி எடுத்துடலாம் என்று கூற இருவரும் கதவி பாப்பா போட்டுக்கோப்பா என்று கூறி கிளம்பினார்கள். சஞ்சய் ரேணுவிடம் வீடியோ கால் செய்து பேசினான். ரேணு, இன்னைக்கு நீ என்ன கலர் புடவை போட போகிற, அதுக்கு மேட்சிங்காக நானும் ட்ரெஸ் தைக்கலான் இருக்கேன் என்று கூற அவள் தன் புடவையை காண்பித்தாள். வாவ் என்று கூறி அவளிடம் தன்னோட ட்ரெஸ்ஸு ரேக்கை திறந்து இதை இது போ போடட்டா அது போடட்டா என்று கேட்டுக்கொண்டே வந் அவன் தனக்கு வேண்டிய பேண்ட் ஷர்ட்டை எடுத்து வைத்தான். சஞ்சய், இன்னைக்கு உங்களுக்கு பால் பாயசம் உண்டு கண்டிப்பாக என்றாள். உனக்கு பிடித்த ரசமலாயும் நான் கண்டிப்பாக வாங்கி வருகிறேன் என்று கூற இருவரும் ஃபோன் ஆஃப் செய்து தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தார்கள். சரியாக ஐந்து மணிக்கு சஞ்சய் வீட்டார் வந்து இறங்கினார்கள். கௌரியும் தாம்பாளத்தில் தான் கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் ராஜியிடம் கொடுத்தாள். பின் ரேணுவை அழைத்து வாமா வாமா என்று கூற அவள் கையில் மாலா ஒத்தொத்தருக்கும் டிஃபன் தட்டை எடுத்து கொடுக்க ரேணு எல்லோருக்கும் கொடுத்து முதலில் சஞ்சயின் பெற்றோருக்கு நமஸ்காரம் செய்தாள். அம்மா மாப்பிள்ளைக்கும் பண்ணுமா என்று அப்பா கூற, அங்கிள் ப்ளீஸ் அம்மா அப்பாவுக்கு தான் ப பண்ணிட்டால, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்று கூற செல்வா சந்தோஷமாக மாப்பிள்ளையை பார்த்தார். மாடி அறையில் இரண்டு பேரும் ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு வாங்களேன் என்று அனுமதி கொடுத்தார். ராஜனும் உங்கள் வீடு அருமையாக இருக்கிறது என்றார். செல்வாவும் எங்களுக்கு ஒரே மகளுக்கு தான் சார் நாங்கள் இந்த வீ வீட்டையே க கட்டியிருக்கோம், எங்களுக்கு அப்புறம் அவளுக்கு தான் சார் எல்லாமே என்று கூறினார். ராஜி கௌரியிடம் மற்ற லௌதீக விஷயங்கள் பேசலாமா என்று கேட்க கௌரியும் உங்கள் விருப்பப்படி ரேணுக்கு என்ன வேணுமோ நீங்கள் செய்யுங்க, நாங்கள் முகூர்த்த புடவையும் நிச்சயதார்த்த புடவையும் ரிசப்ஷன் புடவையும் அவளுக்கு பத்து பவுனில் அவளுக்கு என்ன நகை பிடிக்குமோ வாங்கி தரதா நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம் என்று கூற ராஜியும் மாப்பிள்ளைக்கு நாங்களும் பிரேஸ்லெட், மோதிரம், செயின் என்று மற்றும் கங்கன் என்று நாங்களும் ஒரு பத்து பன்னெண்டு பவுனுக்கு போட ஆசைப்படுறோங்க என்றார். சந்தோஷமாக ராஜனும் செல்வாவும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சஞ்சய் ரேணுவுடன் இறங்கி வந்தான். கௌரியும் ராஜனின் கண்களாலேயே அவ அவனுக்கு சம்மதம் என்பதை தெரிவித்தாள். பிறகு செல்வாவிடம், அங்கிள், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன் என்றான் சஞ்சய். செல்வாவும் தயங்கியபடி, என்ன தம்பி என்று கூற, முதல்ல ஆன்ட்டியும் வர சொல்லுங்க என்று கூற, ராஜியும் கௌரியும் அங்கே அவன் ப பக்கத்தில் வந்து அமர்ந்தார்கள். அங்கிள் ஆன்ட்டி, நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன்டா, உங்கள் மகளை பிரியிற வருத்தம் உங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும், என்னை பிரியிற என் பெற்றோருக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால் எங்கள் வீடு மிக பெரிய நான்கு படுக்கை அறை கொண்டுள்ளது. திருமணம் முடிந்து நீங்கள் அங்கேயே எங்களுடன் வந்து இருக்க வேண்டும். மாலா ஆண்டியையும் நம்ம கூட்டிகிட்டு போயிடலாம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்று கேட்க, ராஜியும் செல்வாவும் அப்போ இந்த வீடு தம்பி என்று இழுக்க, இந்த வீடை வாடகைக்கு விட்டுடலாம், கல்யாணத்தை சிம்பிளாக ஒரு கோவிலில் செஞ்சுட்டு கிராண்டாக ரிசப்ஷன் ஒரு ஹோட்டலில் வச்சிடலாம் ஆண்டி என்று கூற ராஜனும் சேர்ந்து கொண்டார். அதில் பாதி செலவு சம்மந்தி எங்களுடையது என்றார். எல்லோரும் திருப்தியாக இருக்க ரேணு எல்லோருக்கும் பால் பாயசம் வழங்கினாள். சஞ்சயும் தான் ரேணுவுக்கு வாங்கி வந்த ரசமலாய் டப்பாவை நீட்டினான். இருவரும் அங்கேயே ஊட்டிக்கொள்ள ராஜி சஞ்சய்க்கும் அவள் பெற்றோருக்கும் ட்ரெஸ் வழங்க, சஞ்சய் கௌரியிடம் கண் அசைக்க தாங்கள் வாங்கின தாமரை ரோஸ் பட்டுப்புடவை கொடுத்தான். திருமணமும் இனிதே முடிந்தது. ஒரே குடும்பமாக சஞ்சயின் வீட்டிற்கு எல்லோரும் குடியேறினார்கள். தம்பதிகள் ஐந்து நாட்கள் மாலத்தீவுக்கு ஹனிமூன் சென்று சந்தோஷமாக திரும்பி வந்தார்கள். ராஜியும் கௌரியும் சேர்ந்தே வீட்டை பராமரித்தார்கள். செல்வாவும் ராஜனும் மிக நெருங்கிய நண்பர்களானார்கள். விரைவில் ரேணு கருத்தரிக்க குடும்பமே ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக பார்த்து கொண்டது. இன்றைய தலைமுறையில் ஒரு மகன் அல்லது ஒரு மகள் இருக்கும் நிலையில் இப்படி ஒரு முடிவு ஒவ்வொருத்தரும் எடுத்தால் எவ்வளவு ஒற்றுமையாக அந்த குடும்பம் சந்தோஷமாக நிம்மதியாக அமைதியாக வாழும். இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. நீங்கள் தர ஒவ்வொரு மோட்டிவேஷனும் எனக்கு அடுத்த கதைக்கு ஒரு உற்சாகம் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.